ஹரே கிருஷ்ணா. அனைவருக்கும் வணக்கம். நவராத்திரி பண்டிகையின் போது வழிபடப்படும் நவதுர்கையில் அடுத்தது நான்காவதாக கூஷ்மாண்ட தேவி பற்றி பார்க்கலாம். கூஷ்மாண்ட தேவி தனது தெய்வீக சிரிப்பால் உலகை படைத்த பெருமைக்குரியவர். கலியுகத்தில் குலமரபை பின்பற்றுபவர்கள் மகாதேவியின் நவதுர்க்கை வடிவங்களில் நான்காவது அம்சமாக அவளை நம்புகிறார்கள். அவளுடைய பெயர் அவளுடைய முக்கிய பாத்திரத்தை குறிக்கிறது. கூ என்றால் கொஞ்சம், உஷ்மா என்றால் அரவணைப்பு அல்லது ஆற்றல், அல்லது அண்டா என்றால் முட்டை வடிவம். நவராத்திரி பண்டிகையின் நான்காவது நாளில் கூஷ்மாண்டா வழிபடப்படுகிறாள். இவள் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதாகவும் செல்வத்தையும் வலிமையையும் அளிப்பதாகவும் நம்பப்படுகிறது. கூஷ்மாண்ட தேவிக்கு 8 கைகள் உள்ளன. அவள் அஷ்டபுஜ தேவி என்றும் அழைக்கப்படுகிறாள். சித்திகளையும் நிதிகளையும் வழங்கும் அனைத்து சக்தியும் அவளுடைய ஜப மாலையில் இருப்பதாக நம்பப்படுகிறது. பிரம்மாண்டம் என்று அழைக்கப்படும் முழு பிரபஞ்சத்தையும் அவள் தனது புன்னகையின் ஒரு சிறிய மினுமினுப்பினால் படைத்ததாக கூறப்படுகிறது. கூஷ்மாண்டா என்று அழைக்கப்படும் வெள்ளை பூசணிக்காயின் பலியையும் அவள் விரும்புகிறாள். பிரம்மாண்டம் மற்றும் கூஷ்மாண்டாவுடன் தொடர்பு காரணமாக அவள் கூஷ்மாண்ட தேவி என்று பிரபலமாக அறியப்படுகிறாள். அவளுடைய இருப்பிடம் அநாகத சக்கரத்தில் உள்ளது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. கூஷ்மாண்ட தேவி 8 முதல் 10 கைகளில் திரிசூலம், சக்கரம், வாள், கொக்கி, கதாயுதம், வில், அம்பு மற்றும் 2 ஜாடி அமுதம் மற்றும் இரத்தம், 2 ஜாடிகளில் ஒன்றில் அமுதமும் மற்றொன்றில் இரத்தம் ஆகியவற்றை ஏந்தியபடி சித்தரிக்கப்படுகிறார். அவளுடைய ஒரு கை எப்போதும் அபய முத்திரையின் மீது இருக்கும். அதிலிருந்து அவள் தனது பக்தர்கள் அனைவரையும் ஆசீர்வதிக்கிறாள். அவள் ஒரு புலியின் மீது சவாரி செய்கிறாள். உலகிற்கு சூரியன் உயிர் கொடுக்கிறான். கூஷ்மாண்ட தேவி தானே சூரியனின் சக்தி. அவள் சூரிய கடவுளின் மையத்தில் வசிக்கும்போது அனைத்து சக்திக்கும் ஆதாரமாக இருக்கிறாள். பிரபஞ்சத்தில் ஒரு சமநிலையை உருவாக்கி சூரிய கதிர்களிலிருந்து அனைத்து உயிரினங்களுக்கும் உயிர் கொடுக்க அவளுடைய சக்தி சூரியனுக்கு அனைவருக்கும் உயிர் கொடுக்கும் திறனை அளிக்கிறது. எனவேதான் அவள் சக்தியின் ரூபம். ஜதுகாசுரன் என்ற ஒரு அசுரன் அவனை வீழ்த்திய பிறகு மாலி மற்றும் அசுர வீரன் சுகேஷ் மகன் சுமாலி ஆகிய 2 அசுரர்கள் சிவபெருமானை கவர்ந்து ஆசி பெற ஒரு பெரிய தவம் செய்து கொண்டிருந்தனர். அவர்கள் செய்து கொண்டிருந்த தவங்கள் மிகவும் தீவிரமாக இருந்ததால் அவர்களின் உடல்கள் தங்கள் உடலிலிருந்து வெளியேறும் நேர்மறை ஆற்றல்களால் ஒளிரத் தொடங்கின. சூரிய தேவன் பூமியில் அதிகரித்து வரும் பிரகாசத்தை பற்றி கவலையும் ஆர்வமும் கொள்ளத் தொடங்கினார். சூரிய தேவன் ஒரு முறை பூமியில் உள்ள ஒளிரும் உடல்களை பார்க்க செல்ல முடிவு செய்தார். இயற்கையின் விதிப்படி அந்த உடல்கள் அவற்றின் இயல்பை மாற்றும் வரை தங்கள் இடத்தை விட்டு வெளியேற முடியாது. சூரிய தேவன் மிகவும் ஆர்வமாக இருந்ததால் அவர் சூரிய மண்டலத்திலிருந்து தனது இடத்தை விட்டு வெளியேறி பூமியில் உள்ள ஒளிரும் உடல்களை பார்க்கச் சென்றார். இது முழு பிரபஞ்சத்தையும் சேதப்படுத்தியது. எல்லாவற்றையும் புறக்கணித்து சூரிய தேவர் இரு சகோதரர்களையும் நோக்கி இன்னும் நெருக்கமாகச் சென்றார். தியானத்தில் மயங்கிய இரு சகோதரர்களும் சூரியன் தங்களுக்கு அருகில் வருவதை அறியவில்லை. சூரியன் அருகில் வந்ததும் சகோதரர்கள் இருவரும் எரிந்து சாம்பலானார்கள். சிவபெருமான் இதை அறிந்து சூரிய தேவன் மீது கோபமடைந்தார். அவர் தனது திரிசூலத்தை சூரிய தேவனை நோக்கி எறிந்தார். அவரை செயலிழக்கச் செய்தார். இதன் விளைவாக முழு உலகமும் சூரிய மண்டலமும் இருளில் மூழ்கின. இருள் மிகவும் பயமுறுத்துவதாக இருந்தது. யாரும் பிரபஞ்சத்தை கண்ணால் பார்க்க முடியும். மேலும் இது ஈர்ப்பு விசையை இழந்தது மற்றும் உடல்கள் சமநிலையின்மையை சந்தித்தன. சூரிய தேவன் மயக்கத்தில் கிடப்பதைக் கண்டு கடவுள்களின் தந்தையான ரிஷி கஷ்யபர் உடைந்து போனார். ரிஷி கஷ்யபர் சிவபெருமானை தனது மகனை கொன்றது போல் ஒரு நாள் தனது சொந்த மகனையும் கொல்வார் என்று சபித்தார். சிவபெருமான் பார்வதியிடம் சென்று தனது தவறை சரிசெய்ய உதவி கோரினார். அவள் அனைத்து சக்திகளுக்கும் ஆதாரம். அவள் பிரபஞ்சத்தின் தாய். பார்வதி பிரபஞ்சத்தில் சூரிய தேவனால் வைக்கப்பட்ட இடத்திற்கு சென்றார். அவள் தனது உக்கிரத்தால் நெருப்பு மற்றும் ஒளி நிறைந்த ஒரு கோள உடலை உருவாக்கினாள். அது இப்போது சூரியன் என்று அழைக்கப்படுகிறது. பார்வதி அந்த நெருப்பு பந்திலிருந்து வெளியேறியதும் அவள் பிரபஞ்சத்தின் நித்திய அழகைப் போல மலர்ந்தாள். பின்னர் சுகேஷ் மற்றும் ரிஷி கஷ்யபர் அந்த இடத்தை அடைந்தனர். அவர் கண்ணீர் விட்டார். ரிஷி கஷ்யபர் கோபமடைந்தார். கஷ்யபர் சிவபெருமானை தான் தனது மகனை கொன்றதால் ஒரு நாள் தனது சொந்த குழந்தையே கொல்வேன் என்று சபித்தார் அல்லவா? இந்த சூழ்நிலைக்கு தீர்வு காண சுகேஷ் மற்றும் ரிஷி கஷ்யபர் இருவரையும் தேவி பார்வதியை பார்க்கச் சொன்னார். ரிஷி கஷ்யபர் தேவி அதித்தியுடன் சூரிய தேவனை உயிர்ப்பிக்க தேவி பார்வதியிடம் சென்றார். தேவி பார்வதி சமையல் அறைக்குள் சென்று இரண்டு பானைகளை கொண்டு வந்தார். தேவி பார்வதி இருவரையும் ஒரு பானையில் அவர்களின் இரத்தத்தை நிரப்பச் சொன்னார். ரிஷி கஷ்யபர் தனது சக்தியால் இருவரின் உடலிலிருந்தும் இரத்தத்தை நிரப்பினார். பின்னர் மற்றொரு பானை தானாகவே அமிர்தத்தால் நிரம்பியது. பார்வதி தேவி ரிஷி கஷ்யபரிடம் பக்தியுள்ள இரத்தத்தையும் அமிர்தத்தையும் சூரிய தேவனின் வாயில் ஊற்றச் சொன்னார். அதற்கு பதிலாக முழு பிரபஞ்சத்திலும் மிகப்பெரிய மற்றும் சிறந்த கடவுளாக இருக்கும் ஒரு குழந்தை தனக்கு பிறக்கும் என்று ரிஷி கஷ்யபர் கேட்டார். சுகேஷ் மற்றும் அவரது அதாவது பிறக்கும்படி வரம் கொடுக்க வேண்டி ரிஷி கஷ்யபர் கேட்டார். சுகேஷ் மற்றும் அவரது மனைவி தேவவதியும் மாலி மற்றும் சுமாலியின் சாம்பலை கொண்டு தேவி பார்வதியை சந்தித்தனர். தேவி பார்வதி தேவி தேவவதியின் வயிற்றில் ஒரு முட்டையை பரிசளித்தார். பின்னர் அதிலிருந்து பிறந்த குழந்தைகள் பேய்கள். இருப்பினும் பார்வதி தனது நற்செயலுக்காக கூஷ்மாண்டா என்று பெயரிடப்பட்டார். கூ என்றால் சிறியது, உஷ்மா என்றால் வெப்பம், அண்டா என்றால் முட்டை போன்ற ஒரு வட்ட அமைப்பு. சாராம்சத்தில் ஒரு அண்டம் ஒரு முட்டை என்றும் பொருள்படுகிறது. பின்னர் சூரிய தேவர் தேவி கூஷ்மாண்டாவை சூரியலோகத்தில் உள்ள ஒரு சூரியாசனத்தில் இடம்பெறுமாறு கேட்டுக்கொண்டார். கூஷ்மாண்டாவுக்கு சூரியனின் மையத்தில் வாழ சக்தியும் வலிமையும் உள்ளது. அவளுடைய ஒளிர்வு சூரியனுக்கு அதன் பிரகாசத்தை அளிக்கிறது. அவள் சூரிய கடவுளான சூரியனுக்கு வழிகாட்டுவதாக கூறப்படுகிறது. இவ்வாறு தேவி கூஷ்மாண்டாவின் கதை விவரிக்கப்பட்டுள்ளது. நன்றி. அடுத்ததாக ஐந்தாவது வடிவம் தேவி ஸ்கந்தமாதா. நவராத்திரி கொண்டாட்டத்தின் ஐந்தாம் நாளில் தேவி ஸ்கந்தமாதா தெய்வீக தாயின் மடியில் குழந்தை வடிவில் தனது மகன் ஸ்கந்தன் அல்லது முருகனுடன் வணங்கப்படுகிறார். தேவி ஸ்கந்தமாதா பார்வதி, கௌரி மற்றும் மகேஸ்வரி என்றும் அழைக்கப்படுகிறார். போர்வீர கடவுளான ஸ்கந்தனின் தாயாக இருப்பதால் அவர் ஸ்கந்தமாதா என்ற பெயரால் அழைக்கப்படுகிறார். தேவி ஸ்கந்தமாதா மூன்று கண்கள் மற்றும் நான்கு கைகளுடன் குழந்தை ஆறுமுகம் கொண்ட ஸ்கந்த பகவான் மடியில் காட்சியளிக்கிறார். சிங்கத்தின் மீது சவாரி செய்யும் தேவி மேல் வலது மற்றும் இடது கைகளில் தாமரை மலரை ஏந்தியபடி மற்ற இரண்டு கைகளும் முத்திரைகளை பாதுகாத்து வழங்குவதில் ஈடுபட்டுள்ளாள். புராணத்தின்படி அரக்கன் தாரகாசுரன் பிரம்மாவுக்காக ஆழ்ந்த தவம் இருந்தான். சிவபெருமானின் மகனால் கொல்லப்படும் வரம் அவனுக்கு வழங்கப்பட்டது. சிவபெருமான் திருமணம் செய்து கொள்ள தயங்குவதை தாரகாசுரன் அறிந்திருந்ததால் தான் ஒருபோதும் இறக்க மாட்டேன் என்று நம்பினான். தன்னை வெல்ல முடியாதவன் என்று கருதி இந்த பிரபஞ்சத்தையே துன்புறுத்தத் தொடங்கினான். பின்னர் அனைத்து தேவதைகளின் வேண்டுகோளின்படி சிவபெருமான் பார்வதியை மணந்தார். அவர்களுக்கு மகனாக ஸ்கந்தன் அல்லது கார்த்திகேயன் பிறந்தார். ஆறு முகம் கொண்ட இறைவனை கடவுள் அவர்களின் தலைமை வீரனாக தேவ சேனாதிபதியாக தேர்ந்தெடுத்தார். அவர் தாரகாசுரனை எதிர்த்து போரிட்டு இறுதியில் அவரை கொன்றார். தேவி ஸ்கந்தமாதா தனது பக்தர்களை பாதுகாத்து தனது அபரிமிதமான அன்பையும் பாசத்தையும் அவர்களுக்கு வழங்குகிறாள். அவள் சூரிய பகவானின் தலைமை தெய்வம். அவள் மனம், உடல் மற்றும் ஆன்மாவை அமைதிப்படுத்தி தெய்வீக மன நிறைவை அடையச் செய்கிறாள். நவராத்திரியின் ஐந்தாம் நாளில் தேவி ஸ்கந்தமாதாவிடம் நமது பிரார்த்தனைகளை செய்து நமது வாழ்க்கை அமைதியடைய வேண்டிக் கொள்ளலாம். தேவி ஸ்கந்தமாதாவுக்கு வாழைப்பழம் மற்றும் பசும்பாலை சமர்ப்பிப்பதன் மூலம் தேவி ஸ்கந்தமாதாவை சாந்தப்படுத்தலாம். இந்த தனித்துவமான காணிக்கைகளை தேவிக்கு வழங்குவதால் அவள் நமது கவலைகளிலிருந்து விடுவித்து தூய எண்ணங்களால் நம்மை பாதுகாத்து முக்தி அடைய வழிகாட்டுகிறாள். நன்றி.
அடுத்ததாக தேவி காத்யாயனி. நவராத்திரி கொண்டாட்டங்களில் துர்கா வழிபாட்டின் போது ஆறாவது நாளில் வழிபடப்படும் சக்தியின் வடிவம். காத்யாயனியின் வடிவம் 4 அல்லது 10 அல்லது 18 கைகளால் சித்தரிக்கப்படலாம். இது அமர கோஷம் என்ற அகராதியில் தேவி ஆதி பராசக்திக்கு வழங்கப்பட்ட இரண்டாவது பெயர். இந்த அகராதியில் தேவி பார்வதியின் மற்ற பெயர்களாக உமா, காத்யாயனி, கௌரி, காளி, ஹேமாவதி, ஈஸ்வரி போன்ற பெயர்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன. புராணங்களில் சீதா தேவியர் மற்றும் ருக்மணி ஆகியோரால் தங்களின் கணவரின் நலனுக்காக வேண்டப்பட்ட பெண் தெய்வமாக காத்யாயனி இருக்கிறார். சாக்தம் என்ற வழிபாட்டு முறையில் அவர் கடுமையான வடிவங்களை கொண்ட சக்தி, துர்கா ஆகியோருடன் தொடர்புடைய தெய்வமாக கருதப்படுகிறார். இவர் தீயனவற்றை அழிக்க வந்த ஒரு போர்க்குணம் கொண்ட தெய்வங்களான பத்ரகாளி மற்றும் சண்டி போன்ற தெய்வ வடிவங்களுடன் தொடர்புடைய தெய்வ வடிவமாக பார்க்கப்படுகிறார். பாரம்பரியமாக பாணினி என்பாரின் சமஸ்கிருத இலக்கண நூலை அடிப்படையாக கொண்ட பதஞ்சலி முனியின் மகாபாஷ்யா என்ற நூலில் காத்யாயனி காளி மற்றும் துர்க்கை போன்ற தெய்வங்களைப் போன்று சிவப்பு நிறத்தினாலான சிலைகளாக உருவகப்படுத்தப்படுவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த தேவி முதலில் யஜுர்வேதத்தின் தைத்திரிய ஆரண்யக பகுதியில் குறிப்பிடப்படுகிறார். கடவுளின் தன்னிச்சையான கோபத்திலிருந்து உருவாக்கப்பட்ட தெய்வ வடிவமாகவும், சிங்கத்தின் மீது அமர்ந்து வந்து மகிஷாசுரன் என்ற அரக்கனை கொல்லும் நோக்கத்தை உடைய தெய்வமாகவும் கந்த புராணம் கூறுகிறது. இந்த நிகழ்வு இந்தியாவின் பெரும்பாலான பகுதிகளில் வருடாந்திர துர்கா பூஜா பண்டிகையின் போது கொண்டாடப்படுகிறது. இந்த தேவியின் மகிமைகள் தேவி பாகவத புராணம் மற்றும் தேவி மகாத்மியம் ஆகியவற்றில் விவரிக்கப்பட்டுள்ளன. மார்க்கண்டேய புராணத்தின் ஒரு பகுதியிலும் இந்த தேவியின் வடிவம் பற்றி மார்க்கண்டேய முனிவரால் கூறப்பட்டுள்ளது. இந்து மத மரபில் இந்த தேவி வடிவம் யோகம் மற்றும் தாந்திரீகம் சார்ந்த நூல்களில் ஆக்கினை சக்கரம் அல்லது மூன்றாவது கண் எனப்படும் மையத்தை ஆசி வழங்கி தூண்டி எழச் செய்யும் சக்தி வடிவமாக போற்றப்படுகிறது. வாமன புராணத்தில் மகிஷாசுரன் என்ற அரக்கனை அழிக்கும் பொருட்டு பல்வேறு கடவுள்களின் சக்திகளின் ஒருங்கிணைப்பின் காரணமாக உருவான தெய்வமாக கூறப்பட்டுள்ளது. மேற்கூறப்பட்ட பல்வேறு கடவுளர்களின் சக்திகளின் ஒருங்கிணைப்பினால் வெளிப்பட்ட ஆற்றலின் கதிர்களானது காத்யாயனர் என்ற முனிவரின் ஆசிரமத்தில் குவிக்கப்பட்டு காத்யாயனரால் சரியான வடிவம் அளிக்கப்பட்டு உருவாக்கப்பட்டவராக இந்த தேவி அறியப்படுகிறார். இதன் காரணமாகவே இந்த தேவியானவருக்கு காத்யாயனி என்ற பெயரும் தோன்றியதாக புராணம் கூறுகிறது.
காளிகா புராணத்தில் காத்யாயனரால் முதலில் வழிபடப்பட்டதால் காத்யாயனி என்ற பெயர் வரப்பெற்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த இரு புராணங்களுமே இந்த தேவியின் வடிவத்தை துர்க்கையின் பூத வடிவமாகவும் நவராத்திரி நோன்பு விழாவின் ஆறாம் நாளில் வழிபடப்படும் தெய்வ வடிவமாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மகிஷாசுரன் என்ற அரக்கனால் தேவலோகத்தில் இந்திரன் முதலியவர்களை துன்புறுத்தப்பட்டதாகவும் அவனை எதிர்க்க முடியாத தேவர்கள் பிரம்மாவிடம் சென்று முறையிட்டதாகவும் பிரம்மாவின் வழிகாட்டுதலின்படி எல்லோரும் சென்று திருமாலிடம் முறையிடச் சென்றதாகவும் அந்த நேரத்தில் அங்கு சிவபெருமானும் இருந்ததாகவும் இதை கேட்ட திருமாலும் சிவபெருமானும் பெரும் கோபம் கொண்டதாகவும் கூறப்பட்டுள்ளது. பிரம்மா, விஷ்ணு, சிவன் முதலியவர்கள் கோபத்திலிருந்தும் ஒவ்வொரு ஆற்றலும் கிளம்பியது. இந்த ஆற்றல்களையெல்லாம் ஒன்று திரட்டி காத்யாயன முனிவர் ஆசிரமத்திற்கு கொண்டு சென்றனர். அம்முனிவர் தம்முடைய ஆற்றலையும் அதனுடன் சேர்க்க எல்லா ஆற்றல்களும் கூடி காத்யாயனி என்ற பெயரில் ஓர் அழகான பெண் வடிவமாக உருவானதாகவும் விவரிக்கப்பட்டுள்ளது. இந்த தேவி வடிவமே சிங்க வாகனத்தில் ஏறி மகிஷாசுரனை அழித்ததாகவும் வாமன புராணம் கூறுகிறது. நன்றி. நன்றி. ஹரே கிருஷ்ணா. அடுத்த வடிவங்களை பற்றி மேலும் ஒரு பதிவில் காணலாம். நன்றி. ஹரே கிருஷ்ணா. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம்.